ஒரு பெண் வந்து ஆன்மீகத்துல வளர்றாளேன்னு சொல்லி இது இவ வளர்ச்சிக்கு காரணம் இந்த பெரிய ஆள் இவன் இருக்கான் அவன் இருக்கான்னு ஏகப்பட்ட அவதூறுகள் நீங்க பார்த்துட்டு இருக்கலாம் சோசியல் மீடியால. அந்த மாதிரி அவதூறு வந்துட்டே இருக்குது. இதுக்கு ஒரே ஒரு உதாரணம் மட்டும் சொல்றேன். நீங்க இருக்கீங்க, இப்போ உங்களோட மனைவியை வந்து ஒரு பெரிய பொறுப்பு கொடுத்து ஒரு மிகப்பெரிய வேலை கொடுத்து ஒரு சேவையா பண்ண வச்சிருக்கீங்க. மக்களை நீ எல்லாமே தன் குழந்தையா பாவிச்சு நீ செய்யுமா அப்படின்னு நீங்க இன்வால்வ் ஆகல, நீங்க அவங்கள கைட் மட்டும் பண்றீங்க. அவங்க செஞ்சுட்டு இருக்காங்க. அப்படி செயல்பட்டுட்டு இருக்கும்போது அந்த துறையை சார்ந்தவங்க வந்து ஒரு பெண் வந்து இந்த துறையில வளர்ந்துடக்கூடாதுன்னு நிறைய அவதூறு பரப்புறாங்க. அடுத்து ஆணாதிக்கம் வந்து இந்த பெண் வளர்ந்துடக்கூடாதுன்னு நிறைய அவதூறு பரப்புறாங்க. அடுத்து இந்த ஒரு சாக்கடை நிறைந்த சமுதாயத்துல இந்த பெண் வந்து ஒரு அழகா இருக்காளேன்னு சொல்லி ஒரு தவறான கண்ணோட்டத்துல அணுகிறது. இந்த மாதிரி நாலா பக்கமும் நெருக்கடியான சூழ்நிலைகள் வந்து ஒரு இடைஞ்சலும் ஒரு தொந்தரவும் ஒரு பாதுகாப்பும் இல்லாம உங்க மனைவி செயல்படும் போது நீங்க வேடிக்கை பார்த்துட்டு இருப்பீங்களா இல்ல வெளியில வருவீங்களா?
வெளியில்.
வெளியில வருவீங்களா? யாருடா ஏன்டா என் பொண்டாட்டி அப்படின்னு கேட்க வருவீங்களா? அதே தான் இங்க நடந்தது. சூட்சுமமா இருந்த என்னுடைய கணவர் இன்னைக்கு புதிய பரிணாமம் எடுத்து அரசா வந்தனாலதான் நான் திருமணம் பண்ணிக்கிட்டேன். அதுக்காக தான் பின்னாடி எவனும் இல்லடா, இவ வளர்றதுக்கு, இவளை செயல்படுத்துறது, இவளை இயக்குறது எல்லாமே நான் தான்டா, ரெண்டு பேரும் அப்பாற்பட்ட சக்தியா தான்டா இருக்கும் அப்படின்னு வெளிப்பட்டிருக்காங்க. அந்த உண்மையான ஆன்மீகம் வந்து அழிக்க முடியாது யாரும். அந்த உண்மையான ஆன்மீகத்தை நிலைநாட்டவும் சத்தியம் ஒரு காலம் தோற்கடிக்க முடியாது. அந்த சத்தியத்தை நிலைநாட்டவும் தர்மத்தை நிலைநாட்டவும் தான் திரும்ப மறுபிறவி எடுத்து புதிய பரிணாமம் எடுத்து வந்திருக்காங்க. இது வந்து உங்களுக்கெல்லாம் ரோஹிதா தெரியலாம். அந்த உருவமும் பேரும் வேணா வேற இருக்கலாம், உள்ள இருக்கிற தன்மை அரசுவோட தன்மை அந்த அப்பாற்பட்ட சக்தியா தான் இருக்காங்க. அதாவது நான் கல்யாணம் பண்ணி குடும்பம் நடத்தணுங்கிறது அந்த இடத்துல அரசுவா இருந்தா மட்டும்தான் நான் கல்யாணம் பண்ணி குடும்பம் நடத்த முடியும். என்கிட்ட இப்படி பக்கத்துல உட்காரலாம்னா அரசுவா இருந்தா மட்டும்தான் என்கிட்ட உட்கார முடியும். அருளாசி கொடுக்குறாங்கன்னா அரசுவா இருந்தாதான் அருளாசி கொடுக்க முடியும். இது இப்ப மட்டும் இல்ல, ஜென்மம் ஜென்மமா எத்தனை ஜென்மம் நான் உடல் எடுத்து வந்தாலும் அரசு கூட மட்டும்தான் இணைய முடியும், அரசு கூட மட்டும்தான் கல்யாணம் பண்ண முடியும், அரசு கூட மட்டும்தான் அந்த பந்தம் தொடரும். யாரோ ஒருத்தங்க வராங்க போறவங்கன்னா கல்யாணம் பண்ணி குடும்பம் நடத்த முடியாது, யாரையோலாம் உட்கார்ந்து அருளாசி கொடுக்க சொல்ல முடியாது. அரசுவோட பரிணாமம் அரசுவா இருந்தனாலதான் என்னுடைய அன்பு குழந்தைகளும் அது தன்னோட தந்தைன்னு உணர்ந்தாங்க. உணர்ந்தனாலதான் அந்த திருமணத்தை தெய்வீக திருமணமா கோலாகலமா கொண்டாட்டமா நடத்துனாங்க.
ஆனா பொது பார்வையில வந்து அவர் ரோஹிதா தானே தெரிவாரு.
பொது பார்வையில ரோஹிதா தெரியுறாங்கன்னு சொல்றீங்களா? இங்க அருளாசி வாங்க வராங்கல்ல, ரோஹிதா இருந்தா அவங்க கிட்ட இருந்து எப்படி அந்த பரிபூரண அருளை மக்கள் பெற முடியும்? வர மக்கள் உணர்ந்துட்டு தானே இருக்காங்க. ரெண்டு பேர்கிட்ட இருந்தும் அந்த அருள் கொடுக்கறத முழுமையா, முதல்லையாவது அம்மா மட்டும் தனியா இருந்தாங்களேன்னு ஒரு கஷ்டம் இருந்தது. இப்ப ஒரு குழந்தை இருக்கு, அம்மா மட்டும் தனியா இருக்கும் போது கஷ்டப்படுவது, அம்மா அப்பா பார்க்கும்போது எப்படி இருக்கும்? அப்படிதான் இன்னைக்கு மக்கள் வந்து ரொம்ப கொண்டாட்டமா சந்தோஷமா எங்களுடைய பரிபூரண அருளை ஆசையை பெற்றுட்டு போறாங்க.